ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான kh237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு மற்றும் சில பிரபலங்கள் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி. மூவிக்கான டேரக்டர் பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முத முதல்ல இயக்க போகிறாரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இசையமைக்க போகிறாரு. ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் தான் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்துக்கான கேஷ் அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா kh237 திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதுனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை அடுத்த வருஷம் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த kh237 திரைப்படத்தில் வில்லன் ரோல் யாருக்கு கரெக்டாக இருக்கும்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உலக கமல்ஹாசன் அவர்களுக்கு எதிராக நீங்கள் இந்த படத்துக்கு எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. பதங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.